இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போற கதை ஒரு ஏழையின் கதை. இந்த கதை உங்கள் மனதை வருடும் கதை. நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அம்மா, அன்னைக்கு ஒரு நாள் கோபால் மாமா வீட்டுல இருந்து தந்தாங்களே, நான் கூட அவுக்கு அவுக்குன்னு அள்ளி சாப்பிட்டேனே, அதே ஆட்டுக்கறியா இன்னைக்கும் தருவாங்க? ஆமாண்டா ராசா, அதேதான். ஐயா, அப்ப ஜாலிதான். ஏம்மா, இந்த நல்லா ஒரு மாதிரியா மணக்குமே, நம்ம ஆச்சி உசுரோடு இருந்தப்போ நாம ஒரு தடவை ஊருக்கு போனப்போ வச்சு கொடுத்தாங்களே, அந்த ஆட்டுக்கறி தானே? ஆமா கண்ணா, அதேதான். நீ தொண தொணன்னு பேசாம கொஞ்சம் வெரசா நட. 7 வயது மகனை கையில் பிடித்தபடி வேகமாக நடந்து கொண்டிருந்தாள் சுந்தரி. கட்டிய கணவன் சரியில்லாத காரணத்தால் இவள் வீட்டு வேலைக்கு போய் கொண்டு வரும் காசும் சாராய கடைக்கே சரியாய் போய்விடும். பசியும் பட்டினியுமாக ஜீவனம். தன்னையும் நம்பி தன் வயிற்றில் வந்து பிறந்து விட்ட இந்த ஒற்றை மகனுக்காகத்தான் அவள் உயிர் வாழ்வதே. எப்படியாவது கஷ்டப்பட்டு அவனை நல்லபடியாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதையே லட்சியமாக நினைத்து உயிர் வாழ்கிறாள். இவளுக்கு துணையாய் இருந்த ஒரே ஒரு ஜீவன் இவளின் தாய்தான். அவளும் 2 மாதங்களுக்கு முன் போய் சேர்ந்து விட்டாள். அம்மா அம்மா, அந்த ஆட்டுக்கறி இருக்குல்ல அதுல என்று இழுத்தான் மகன். டே கண்ணா, கொஞ்சம் பேசாம வெரசா நடடா, நேரமாச்சு, இல்லாட்டி அங்கன போய் நான் தான் ஏச்சி வாங்கணும். அவள் வேலை பார்க்கிற வீட்டில் இன்று விருந்தினர்கள் நிறைய பேர் வருவதால் கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லியிருக்கிறார்கள். இன்று மதியம் ஆட்டுக்கறி விருந்து என்று அவர்கள் பேசியது இவள் காதில் விழ ஒரு நாளும் இல்லாமல் இன்று தன் மகனையும் அழைத்து கொண்டு செல்கிறாள். அங்கு போய் சேர்ந்ததும் மகனிடம், இங்க பாரு ராசா, நீ பேசாம அந்த மரத்தடியில் போய் ஏதாவது விளையாடிட்டு இருக்கணும். அவங்க என்ன சாப்பிட கூப்பிடும் போது நான் உன்னை கூப்பிடுறேன், நீ அப்பதான் வரணும் சரியா என்று சொல்லி மகனை முத்தமிட்டு விட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். என்னடி சுந்தரி, என்னைக்கு சீக்கிரம் வர சொல்றேனோ அன்னைக்கு தான் நீ கரெக்டா லேட்டா வர்ற. ஆமா, அது யாரு, உன் மகனா என்று கேட்டாள் கிரிஜா அம்மா. ஆமாம்மா, எப்பவும் பக்கத்து வீட்டு பசங்க கூட விளையாட சொல்லிட்டு நான் எங்கட வேலைக்கு வருவேன். இன்னைக்கு அவங்க எல்லாம் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டதால இவன் தனியா இருப்பானேன்னு கூட கூட்டியாந்தேன். சரி சரி, சும்மா புள்ளைய கொஞ்சிட்டு இருக்காம கடகடன்னு வேலையை பாரு. கறிக்கு அரைக்க வேண்டிய மசாலாலாம் அங்கே அம்மிக்கிட்ட வச்சிருக்கேன், போய் முதல்ல அதை அரைச்சி எடுத்துட்டு வா என்று அதட்டலாய் சொல்லிவிட்டு போனாள் கிரிஜாம்மா. போய் பார்த்தவளுக்கு மயக்கம் வராத குறைதான். பக்கத்திலேயே 2 பேர் நின்று கறியை கழுவுவதையும் பார்த்தாள். அடேங்கப்பா, இவ்வளோ கறியா? எப்படியும் ஒரு 5 கிலோ இருக்குமே. இவள் என்றைக்கு இவ்வளவு கறியை பார்த்திருக்கிறாள்? அதனால்தான் அவ்வளவு கறியை பார்த்ததும் மலைத்து போய்விட்டாள். இத்தனைக்கும் இவ்வளோ கறிக்கும் மசாலா தனியா நானே அரைக்கணுமா என்று நினைத்தவளுக்கு தலையே சுற்றியது. சரி, யோசித்தால் வேலைக்கு ஆகாது என்று தன்னை தானே தேற்றியவள் சேலையை தூக்கி சொருகி கொண்டு அரைக்கத் தொடங்கினாள். பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா என்று மசாலாவை அரைக்க அரைக்க மனம் வீட்டையே தூக்கியது. வெளியே நின்று விளையாடி கொண்டிருந்த கண்ணனுக்கு அந்த வாசமே பசியையும் ஆசையையும் தூண்ட மெதுவாக நடந்து சமையலறை பக்கம் வந்தான். அம்மா, ஆட்டுக்கறி குழம்பு வாசம் தூக்குதும்மா, அன்னைக்கு சாப்பிட்ட அதே வாசம் அதுக்கப்புறம் இன்னைக்கு தாம்மா வருது என்று அம்மாவிடம் ஆசையாக சொல்ல இவளுக்கு கண்கள் கலங்கியது. ஒத்த பிள்ளை ஆசைப்படுறத கூட வாங்கி கொடுக்க முடியாத பாவியா இருக்கேனே நானு. கோபால் அண்ணன் வீட்டில் கெடா வெட்டினப்போ கறி கொடுத்துச்சு, அதை சாப்பிட்டு 2 வருஷம் இருக்கும், அதையே நினைச்சிட்டு இருக்கான் புள்ள என்று வருந்தியவள் மகனை பார்த்து சிரித்தாள். ஏ சுந்தரி, அங்க என்னடி கொஞ்சல், இங்கன எம்புட்டு வேலை இருக்கு, சீக்கிரம் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சு இவங்க கிட்ட கொடு என்றாள் கிரிஜாம்மா. மகனை ஓடு ஓடு, அங்க போய் உட்கார்ந்துக்கோ என்று சைகை செய்தவள் கடகடவென்று பூண்டு வெங்காயம் எல்லாம் உரிக்க தொடங்கினாள். கண்ணன் மரத்தடியில் உட்கார்ந்து அணில் குருவியெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க இங்கு சமையல் வேலை விறுவிறுவென்று நடந்து கொண்டிருந்தது. காலையில் கொஞ்சம் கஞ்சி குடித்து விட்டு வந்தது. அவளுக்கு ஒரு மாதிரி தலையை சுற்றி கொண்டு வர ஏதாவது கொஞ்சம் சூடாக குடித்தால் தெம்பாக இருக்கலாம் என்று தோன்றியது. யாரிடம் கேட்க, எப்படி கேட்க என்று யோசித்தே கடைசியில் கேட்கவே வேண்டாம் என்று முடிவுக்கு வந்தவள் வெளியே போய் பைப்பில் தண்ணீர் பிடித்து குடித்துவிட்டு முகத்திலும் நன்கு தண்ணீரை அடித்து தெளித்து கழுவி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு வந்தாள். பூண்டும் வெங்காயமும் நிறைய உரித்ததில் நகங்களில் எரிச்சலும் வலியுமாய் இருந்தது. விருந்தினர்கள் வந்தாச்சு, பந்தி தொடங்கியது. எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பின் தான் இவளுக்கு கொடுப்பார்கள். அதுவும் இவளுக்கு மட்டும்தான், வீட்டுக்கெல்லாம் கொடுத்து விட மாட்டார்கள். இவளும் கேட்பதற்கு கூசி எதுவும் கேட்க மாட்டாள். இவளுக்கு கொடுக்கும் தோசை இட்லிகளை அங்கு நிற்கும் வாழை மரத்தில் ஒரு இலையை பறித்தோ அல்லது சமயத்தில் இவள் சேலையில் வைத்தோ வீட்டுக்கு கொண்டு வந்து மகனுக்கு கொடுப்பாள். ஆனால் இன்னைக்கு ஆட்டுக்கறி விருந்து என்பதால் அவர்களை கேட்காமலேயே மகனை கூட்டிக் கொண்டு வந்துவிட்டாள். 30 பேர் சாப்பிடும் இடத்தில் ஒரு சின்ன குழந்தைக்கு தரமாட்டார்களா என்ற எண்ணத்தில் வந்தவர்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடித்ததும் சுந்தரி என்று அழைத்தாள் கிரிஜாம்மா. என்னம்மா என்று அவசரமாக ஓடினாள். அம்மாவை அவர்கள் கூப்பிட்ட சத்தம் கேட்டு கண்ணன் ஓடி வந்தான். சமையலறை வாசலில் நின்று எட்டி பார்த்தான். எப்போதும் இவளுக்கு கொடுக்கும் பீங்கான் தட்டில் நிறைய சோறை அள்ளி வைத்து கறிக்குழம்பை அப்படியே எலும்போடும் கறியோடும் அள்ளி ஊற்றினாள் கிரிஜாம்மா. தட்டில் சோற்றை விட கறித்துண்டுகளே அதிகம் தெரிய கண்கள் விரிய ஆசையோடு பார்த்தான் கண்ணன். சுந்தரிக்கு ஒரே ஆச்சரியம். ஏ அப்பா, எவ்வளோ கறி! கண்ணனும் நானும் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டாலே மிச்சம் வரும் போலிருக்கே என்று மனதுக்குள் குதூகலித்தாள். கண்ணனை திரும்பி பார்த்தாள். அவன் சிரிக்க இவளும் சந்தோஷமாய் சிரித்தாள். ஏ சுந்தரி, இங்க என்ன மச மசன்னு நின்னுட்டு இருக்க? அங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு, போய் அந்த இலைகளை எடுக்க வேண்டாமா, ஓடு என்று விரட்டினாள். இதோ போறேம்மா என்று ஓடியவள், சரி அவங்க கொடுக்கறத வாங்கி முதல்ல கண்ணன் சாப்பிடட்டும், நாம இதை முடிச்சிட்டு போவோம் என்று எண்ணி அவசரமாக இலையெல்லாம் எடுத்து வெளியே குப்பை கூடையில் போட்டவள் கண்ணனை பார்த்தாள். அவன் பசியோடு இவளை பரிதாபமாக பார்க்க, என்னடா சாப்பாடு தரலையா என்று கண்களாலேயே இவள் விசாரிக்க அவன் பார்வை போன இடம் கிரிஜாமா கொஞ்சி கொஞ்சி ஆசையா வளர்க்கும் டாபர்மேன் டைகரின் தட்டு. இவளுக்கு அதை பார்த்ததும் தான் ஞாபகம் வந்தது. இவளின் தட்டும் டாபர்மேனின் தட்டும் ஒன்று போல ஒரே மாதிரியான பீங்கான் தட்டுகள். ஓ, இதுக்கு தான் அப்படி அள்ளி அள்ளி வச்சாங்களா? இது தெரியாம நான் வேற லூசு மாதிரி. ச்சே, ஆனாலும் பாவம் புள்ள பசியோட இருக்கானேன்னு மனசுல மருகி போனாள். கண்ணனை பார்த்தால் பசியிலும் ஏமாற்றத்திலும் முகம் வாடிப்போய் இருந்தான். அப்படியே மரத்தடியிலே படுத்துக்கொண்டான். இவளுக்கு அழுகையாக வந்தது. ஏ சுந்தரி என்று திரும்பவும் இவளை அந்த அம்மா அழைக்க உள்ளே போனாள். இந்தா, இது நிறைய சோறு வச்சிருக்கேன், கறி குழம்பு தீர்ந்து போச்சு, அதனால ரசம் ஊத்திருக்கேன், மிளகு ரசம்டி, உடம்புக்கு ரொம்ப நல்லது, 2 அவிச்ச முட்டையும் வச்சிருக்கேன், நீயும் உன் பிள்ளையும் நல்லா சாப்பிடுங்க என்று தட்டை கையில் வைத்துவிட்டு அவள் போய்விட்டாள். நடுங்கிய கைகளால் தட்டை பிடித்து கொண்டாள். கண்களில் கண்ணீர் பொங்கி தட்டில் என்ன இருக்கிறது என்பதே தெரியாமல் கண்ணீர் மறைத்தது. வெளியே ஆட்டுக்கறி சாப்பிட ஆசையோடும் பசியோடும் காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளைகிட்ட நான் என்ன போய் சொல்லுவேன் என்று அழுது கொண்டே வெளியே வந்தாள். கண்ணன் பசிமயக்கத்தில் தூங்கிவிட்டான். டைகரின் தட்டில் பாதிக்கும் மேல் சாப்பாடும் கறித்துண்டுகளும் அப்படியே இருந்தது. அதை பார்த்ததும் அவளுக்கு இன்னும் அழுகை பொத்து கொண்டு வந்தது. இந்த நாய்க்கு கிடைத்த பரிவு கூட ஒரு மனுஷிக்கு இல்லையா? ஏன் நான் ஒரு ஏழை, காசு பணம் இல்லை, அதுக்காக இப்படியா என் மனசை கசக்கி பிழிவாங்க என்று தனக்குள் நொந்து கொண்டாள். நடக்க முடியாமல் நடந்து வந்து தூங்கி கொண்டிருந்த கண்ணனை எழுப்பினாள். பாதி தூக்கத்தில் இருந்தவன் அவசரமாக ஆசையோடு எழுந்து உட்கார மனதை கல்லாக்கி கொண்டு ரச சாதத்தையும் முட்டையையும் எடுத்து ஊட்டினாள். அம்மா, ஆட்டுக்கறி என்று கேட்டவன் அழுது சிவந்திருந்த தன் தாயின் கண்களை பார்த்ததும் அந்த சிறுவனுக்கு என்ன புரிந்ததோ. ஆட்டுக்கறி இல்லைன்னா பரவாயில்லம்மா, இந்த சாப்பாடு கூட கிடைக்காம எத்தனை பேர் பட்னியா இருப்பாங்க. நீ அழாதம்மா, நான் படிச்சு பெரியவனாயி வேலைக்கு போய் நிறைய காசு சேர்க்குறேன். அப்போ உனக்கும் எனக்கும் மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி கஷ்டப்படுற நிறைய பேருக்கு நல்லா சாப்பாடு போடுவோம்மா என்று அவளை ஆறுதல் படுத்தினான். என் தங்கமே என்று மகனை கட்டி கொண்டு ஓவென்று அழுதாள் சுந்தரி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.